சரியான மழை. இந்த மழையில் நான் வந்து என்ன சமைக்கிறதுனே தெரியல. சரி, பக்கத்தில் தான் மார்க்கெட் இருக்குது, போய் சாலை மீனும் வாங்கினேன். சாலை மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எனக்கு ஸ்பெஷலாக வந்து சாலை மீன் ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்கு சாலை மீனோட ரொம்ப வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்கள். ஏன்னா சாலை மீன் குழம்பு மட்டும் இல்லை, ஃப்ரைக்கும் அடிமைகள் நிறைய பேர் இருக்கோம். அந்த குழம்பு டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாது. அப்படி ஒரு recipe. இந்த குழம்பு வந்து காரசாரமாக அப்படியே மிளகாத்தூள் வந்து நல்லா தூக்கலாக போட்டு செஞ்சால் ரொம்பவே அமிர்தமாக இருக்கும். அதே மாதிரி தான் நானும் ட்ரை பண்ணேன். நல்லா புளிப்பு, உரப்பு, இனிப்பு, உப்பு எல்லா உரப்பும் எல்லா ஒரு டேஸ்ட்டும் வந்து விதவிதமாக நல்லா ஒரு சேர இருக்கிற மாதிரியான ஒரு குழம்பு தான் இந்த குழம்பு. இந்த குழம்பு வந்து எல்லா கிளைமேட்டுக்கும் ஒத்து வரும். அதுவும் மழை நேரத்தில் சூடாக அந்த மழை பெய்யும் போது தட்டில் ஒரு 4 சாலை மீனும் ஒரு கப் டீ வச்சு குடிச்ச அனுபவம் யாருக்காவது இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க.